கலை உலகிலே எண்ணற்ற கஷ்டங்களையும் சுமந்து ஜொலிக்கும் நட்சத்திரமாகவே இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் கண்ணீர் விட்டு அழக்கூடிய அளவுக்கு அத்தனை தமிழ் மக்களுடைய உள்ளத்திலும் அவர் இடம்பெற்றார். ஈழத் தமிழர்கள் மீது அவர் கொண்டிருந்த பாசத்தின் காரணமாகவே தன்னுடைய ஒரு மகனுக்கு விஜய் பிரபாகரன் என்று பெயர் சூட்டி இன்னொரு பையனுக்கு சண்முக பாண்டியன் என்று பெயர் சூட்டினார். அவர் நடித்த படங்கள் 150க்கு மேல். சாட்சி, உழவன் மகன், அம்மன் கோயில் கிழக்காலே வரிசையாக வைதேகி காத்திருந்தாள், உழவன் மகன், மாநகர காவல், ரமணா, கேப்டன் பிரபாகரன், ஊமை விழிகள் என்று எண்ணற்ற படங்களிலே அவர் நீடு இணையற்ற அவருடைய பேச்சிலே கனல் தெரிக்கும். அதிலே சிவாஜியை பார்க்கலாம். அவருடைய சண்டை காட்சிகளிலே மின்னல் வீசுவதை போல அவருடைய கால்களும் கைகளும் எதிரிகளை வீழ்த்தும். அந்த சண்டை காட்சியிலே டூப் போடாமல் சண்டை போடக்கூடிய ஒரு சில நட்சத்திரங்களில் ஒருவர் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். புரட்சி கலைஞர் அவர்கள். புரட்சி கலைஞர் புகழ் வாழ்க, புரட்சி கலைஞர் புகழ் வாழ்க, புரட்சி கலைஞர் புகழ் வாழ்க. இந்த மண்ணிற்கு மட்டும் விண்ணிற்கு மட்டும் கலை உலகம் இருக்கு மட்டும் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்தினுடைய பெயரும் நிலைத்திருக்கும். அவர் புகழ் வாழ்க.
கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு நேர்ந்த பேரிழப்பாகும். அவர் திரையுலகில் அடியெடுத்து வைத்த நாளிலிருந்து விளிம்பு நிலை மக்களின் குரலாக திரையில் ஒலித்தவர், முழங்கியவர். அலையோசை படமாக இருந்தாலும் சரி, அடுத்தடுத்து அவர் நடித்த பல படங்கள் எளிய மக்களின் வாழ்வியலை பேசியது. சாதிய கட்டமைப்புக்கு எதிரான போர் குரலாக அவருடைய குரல் ஒலித்தது. இடதுசாரி அரசியல் பேசும் திரைப்படமாக நடிகர் விஜயகாந்த் அவர்களின் திரைப்படங்கள் வெளிவந்தன. திரைப்படத்தில் அவர் பேசிய வசனங்கள் அவருடைய அசாத்தியமான துணிச்சலை வெளிப்படுத்தி இருக்கிறது. அவர் திரையுலகில் தனக்கென்று ஒரு பாதையை அமைத்து கொண்டார், தனி முத்திரையை பதித்தார், சாதனைகள் படைத்தார். அதே அடிப்படையில் அரசியல் களத்திலும் அவர் அடியெடுத்து வைத்தார். தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்கிற அரசியல் கட்சியை தொடங்கி ஒரு சில ஆண்டுகளிலேயே அவர் எதிர்க்கட்சி தலைவர் என்கிற நிலைக்கு உயர்ந்தார்.
தனிப்பட்ட முறையிலே 8% வாக்குகளை பெற்றார். ஒரே தேர்தலில், முதல் தேர்தலில். இது தமிழக அரசியலில் ஒரு அளப்பரிய சாதனையாக பேசப்பட்டது. விருத்தாசலத்தில் போட்டியிட்டு அந்த இடத்தில் அவரால் வெற்றி பெற முடியாது என்று சாதியவாத சக்திகள், மதவாத சக்திகள் கூறிய போது அனைத்து வரம்புகளையும் தகர்த்துவிட்டு அவர் அந்த தொகுதியிலே வெற்றி பெற்று சாதனை படைத்தார். அவருக்கு முன்னதாக திமுக, அதிமுக போன்ற கட்சிகளுக்கு மாற்று சக்திகளாக பாமக, மதிமுக போன்ற அரசியல் கட்சிகள் எழுச்சி பெற்றன. ஆனால் அந்த கட்சிகளுக்கு பிறகு தோன்றிய தேமுதிக உருவாகிய சில ஆண்டுகளிலேயே எதிர்க்கட்சி அந்தஸ்தை எட்டி பிடித்தது. அவர் உடல்நலத்துடன் இருந்திருந்தால், சீரான உடல்நலத்துடன் இருந்திருந்தால் தமிழகத்தில் அசைக்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக நீடித்திருப்பார். அரசியல் களத்திலும் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிற பண்பு அவரிடத்தில் இல்லை. மனதில் பட்டதை பளிச்சென்று பேசக்கூடியவர், வெள்ளை உள்ளம் கொண்டவர். குறிப்பாக தனிப்பட்ட முறையிலே என் மீதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீதும் பேரன்பை பொழிந்தார். நாங்கள் மக்கள் நல கூட்டணியில் இணைந்து களமாடக்கூடிய வாய்ப்பை பெற்றோம். மக்கள் நல கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக அவர் களத்தில் எங்களோடு கைகோர்த்தார். அந்த காலம் எமது அரசியல் வாழ்வில் மறக்க முடியாத காலம். அவர் என்னை பார்க்கிற போதெல்லாம் ஆறத் தழுவுகிற, அரவணைக்கிற நல்லன்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். தனிப்பட்ட முறையில் நான் எனது இழப்பாக, பேரிழப்பாக நான் பார்க்கிறேன். அவரை இழந்து வாடுகிற தேமுதிக தோழர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் திரையுலகத்தினருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். நாளை நாங்கள் நடத்துவதாக அறிவிக்கப்பட்டிருந்த போராட்டத்தையும் அவருடைய மறைவை ஒட்டி தள்ளி வைத்திருக்கிறோம்.
நண்பர் விஜயகாந்த் அவருடைய மறைவு தமிழக மக்களுக்கு ஒரு பெரிய இழப்பு. திரைத்துறையில் மட்டுமல்ல, அரசியல் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு மிகப்பெரிய ஒரு முத்திரை பதித்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். மிக தைரியசாலி, தைரியமான அரசியல் முடிவுகளை எடுத்தவர்.
கொள்கை பிடிப்பில் உறுதியாக நின்றவர். அவர் நினைத்திருந்தால் எத்தனையோ பதவிகளுக்கு சென்றிருக்கலாம். ஆனால் கொள்கை எனக்கு மிக முக்கியம் என்று கொள்கையிலே உறுதியாக இருந்தவர். எங்களை போன்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தவர். குறிப்பாக ஆளும் கட்சி ஆண்ட கட்சிக்கு மாற்று மக்கள் மத்தியிலே அதை இருக்கிறது என்ற நம்பிக்கையை மூட்டியவர் நண்பர் விஜயகாந்த் அவர்கள். என் மீதும் மருத்துவர் ஐயா மீதும் மிகுந்த பற்றும் மரியாதையும் வைத்திருந்தவர். என்னுடைய மக்களவை தேர்தலில் பிரச்சாரம் செய்து என்னுடைய வெற்றிக்காக பாடுபட்டவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவரை இழந்து வாடும் அவர் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் திரைத்துறையினருக்கும் எல்லாவற்றுக்கும் மேல் அவருடைய லட்சக்கணக்கான தொண்டர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கின்றேன்.
எனது நீண்ட நாள் நெருங்கிய நண்பரும் திரைப்படத்துறையில் தனக்கென தனி முத்திரையை பதித்தவரும் அன்புக்குரிய சகோதரர் கேப்டன் விஜயகாந்துடைய மறைவு தமிழகத்திற்கு ஈடு செய்ய முடியாத இழப்பாகும். திரைப்படத்துறையில் எப்படி தனக்கென ஒரு முத்திரையை பதித்தாரோ அதே போல அரசியலிலும் தனி கட்சி ஆரம்பித்து தமிழ்நாட்டு மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு வாழ்ந்தார். எதிர்க்கட்சி தலைவராக சிறப்பாக பணியாற்றினார். அவருடைய இழப்பால் வாடும் அருமை சகோதரி பிரேமலதா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய தனிப்பட்ட முறையிலும் என் குடும்பத்தின் சார்பிலும் எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்புக்குரிய நண்பர் விஜயகாந்தனுடைய ஆன்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை இறைஞ்சுகிறேன். நன்றி.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவரும் தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான திருமிகு விஜயகாந்த் அவர்கள் கடந்த பல ஆண்டுகளாக உடல்நிலை மிகவும் பாதிக்கப்பட்டு பல்வேறு விதமான சிகிச்சைகள் அவர்களுக்கு அளிக்கப்பட்டது. ஆனால் அந்த சிகிச்சைகள்லாம் பலனளிக்காமல் இன்று காலை அவர் இயற்கை எய்தினார் என்கிற செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாக அமைந்திருக்கிறது.
கிட்டத்தட்ட கடந்த 10 ஆண்டுகள் அவருக்கு அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், குறிப்பாக அவருடைய துணைவியார் பிரேமலதா அவர்கள் எல்லா விதமான சிகிச்சைகளும் அளித்து அவரை காப்பாற்றுவதற்கு முயற்சி எடுத்தார்கள். ஆனால் அந்த முயற்சி வெற்றி பெறாமல் இன்றைக்கு அவர் இயற்கை எய்திருக்கிறார். ஒரு சாதாரண குடும்ப பின்னணியிலே பிறந்து தமிழக திரையுலகத்திலே அடியெடுத்து வைத்து தமிழகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு திரையுலகத்திலே உச்சத்தை தொட்டவர் திரு விஜயகாந்த் என்று சொன்னால் மிகையாகாது. அவருடைய திரைப்படத்தில் சாதாரண மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் உரிமைகளுக்கு போராடக்கூடிய அப்படிப்பட்ட நல்ல கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து நடித்து போராடுகிற மக்களுக்கு உத்வேகம் அளிக்கக்கூடிய ஒரு பாத்திரங்களை வகித்தவர் விஜயகாந்த் என்று சொல்ல வேண்டும். அரசியலில் அடியெடுத்து வைத்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்பதை உருவாக்கி தனித்து விருதாச்சலம் சட்டமன்றத்திலே போட்டியிட்டு வெற்றி பெற்றார். பிறகு தமிழ்நாடு சட்டமன்றத்துடைய எதிர்கட்சி தலைவராக பதவி வகித்து 2011ஆம் ஆண்டு முதல் 16வது ஆண்டு வரை எதிர்கட்சி தலைவராக பணியாற்றினார். அந்த 5 ஆண்டு காலத்திலே நாங்களெல்லாம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது அவரோடு மிக நெருங்கி பழகுகிற ஒரு வாய்ப்பு என்பது ஏற்பட்டது. சட்டமன்றத்திலே அன்றைக்கிருந்த அதிமுக அரசனுடைய மோசமான கொள்கைகளை எதிர்த்து அவரோடு கலந்து பலவிதமான உறுதியான குரலை எடுப்பதிலே நாங்களாம் இணைந்து பணியாற்றி இருக்கிறோம். ஒரு எதிர்கட்சி தலைவர் என்கிற முறையில் எல்லா எதிர்கட்சி நண்பர்களோடு மிக நெருக்கமாக பழகிறவர். பல நேரங்களிலே தனக்கு தோன்றுகிற கருத்தை பளிச்சென்று எந்த விதமான கூச்சம் இல்லாமல் சட்டமன்றத்திலே வெளியிடுவர். அன்றைக்கு ஆட்சியிலே இருந்த முதல்வர் அன்றைக்கு ஆட்சியில் நடைபெற்ற விவாதங்களில் மிக அழுத்தமாக தன்னுடைய கருத்தை எல்லாம் பதிவு செய்தவர். அந்த அளவுக்கு பழகுவதற்கு இனிமையானவர், ஒரு எளிமையானவராக விஜயகாந்த் அவர்கள் திகழ்ந்தார்கள். இடையிலே 2016ஆம் ஆண்டுக்கு பிறகு நாங்கள் மக்கள் நல கூட்டணி என்கிற கூட்டணியை உருவான போது அந்த கூட்டணியிலே இணைந்து ஒரு முக்கியமான மகத்தான பங்கினை ஆற்றினார்கள். ஆனால் அதன் பிறகு ஏற்பட்ட வளர்ச்சி, அரசியல் வளர்ச்சி போக்கில் மதவெறி அரசாங்கத்தை, மதவெறி சக்திகளை வீழ்த்துவதற்கு நாடு முழுவதும் இருக்கிற மதசார்பற்ற கட்சிகள் இணைந்து செயல்பட வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்ட சூழ்நிலையில் மக்கள் நல கூட்டணி இயற்கையாக செயல்பட முடியாத நிலைமை என்பது ஏற்பட்டுவிட்டது. அப்படிப்பட்ட அந்த மக்கள் நல கூட்டணியும் தன்னுடைய உறுதியான செயல்பாட்டை உறுதி செய்தவர். அப்படி பல்வேறு தளங்களில் பணியாற்றிய திரு விஜயகாந்த் அவருடைய மறைவு ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பு என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவரை பிரிந்து வாடுகிற அவருடைய துணைவியார் மற்றும் அவருடைய பிள்ளைகள், அதே போல தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள், தலைவர்கள் அத்துணை பேருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாட்டு அரசியலில் தனக்கென ஒரு தனி வழிவகுத்து மக்கள் மத்தியில் எல்லாருடைய உள்ளங்களில் கேப்டன் விஜயகாந்த் என்ற பெயரை பெற்ற அருமை தலைவர் இன்று மறைந்திருக்கிறார். அவருடைய இழப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, அவருடைய கட்சியினருக்கு மட்டுமல்ல, நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு பேரிழப்பாகும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நினைக்கும்போது தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு தனி பாதையை வகுத்து அந்த பாதை தமிழ் பாதையாக இருக்க வேண்டும் என்று காலமெல்லாம் பாடுபட்ட அற்புதமான மனிதர் அவர். மக்களுக்கு உதவி செய்வதிலும் அன்பு, நட்பு, உறவு பாராட்டுவதிலும் அவருக்கு இணையாக யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய வாழ்வு திகழ்ந்திருக்கிறது. அவரை பற்றி நாடு சொல்வதெல்லாம் துணிச்சலில் எப்பொழுதுமே நெற்றிக்கண்ணை காட்டினாலும் குற்றம் குற்றமே என்று சொல்லக்கூடிய நக்கீரன் பாரம்பரியம் என்று சொல்லவராக இருக்கக்கூடியவராக இருக்கிறார். அதே மாதிரி கொடைவள்ளலில் பாரி அவர்களை மேற்கோள் காட்டக்கூடிய அளவில் பாரி வள்ளலாக அவர் வாழ்ந்திருக்கிறார். எல்லோருக்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழ்நாட்டு மக்கள் மீது மிகப்பெரிய அன்பும் பாசமும் உறவும் நட்பும் கொண்டிருந்த ஒரு தனி மனிதராக திகழ்ந்திருக்கிறார். அவரை தமிழ்நாட்டிலே பெரியார், கலைஞர் என்றெல்லாம் பாராட்டுகிறோம். அதன் அடிப்படையில் கேப்டன் என்று தமிழ் மக்கள் அவரை பாராட்டியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மனிதரை நாம் இழந்திருக்கிறோம். அவருடைய மகுபுரத்திற்காக, அவருடைய மறுவாழ்வுக்காக இந்திய யூனியன் முஸ்லீம் லீகை சேர்ந்த நாங்களும் அவர் அன்பு பாராட்டிய சமுதாய முஸ்லீம் சமுதாய மக்களும் நாங்கள் அவருடைய மகுபுரத்திற்காக மறுவாழ்வுக்காக துவா இறைஞ்சுகிறோம். இறைவனிடத்திலே ஆன்ம சாந்திக்காக வேண்டுகிறோம் என்று நினைத்து கூறிக்கொள்கிறேன்.
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா.
தேசிய முற்போக்கு திராவிடர் கழக தலைவர், புகழ்மிக்க திரைப்பட கலைஞர், மக்களுக்காகவே தனது திரையுலக பணிகளை முழுமையாக அர்ப்பணித்தவர். அரசியல் வாழ்க்கையை முழுமையாக விவசாயிகளுக்காகவும் ஏழை எளிய பகுதி மக்களுக்காகவும் அர்ப்பணித்தவர். உதவும் குணம் கொண்டவர். 2011 தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தையே உருவாக்கி விவசாயிகளோடு துணை நின்று தமிழ்நாடு அரசின் எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்றது முதல் காவிரி பிரச்சனையில் தமிழக நீராதார உரிமைகளை பெறுவதற்கு அனைத்து கட்சிகளையும் ஒரு கொள்கையின் கீழ் ஒரு குடையின் கீழ் கொண்டு வருவதற்கான முயற்சியை காவிரி டெல்டா விவசாயிகள் நாங்கள் மேற்கொண்ட போது அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைப்பதற்கு அவர் முதலில் எங்களுக்கு கரம் கொடுத்தார். எதிர்கட்சி தலைவர் என்கிற முறையில் எங்களோடு இணைந்து போராட்ட களத்தில் தொடர்ந்து ஈடுபட்டார். விவசாயிகளுக்கு மட்டுமல்ல, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் மனப்பான்மை கொண்டவர். எனவே பன்முக தன்மை கொண்ட தலைவராக விளங்கிய தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தினுடைய தலைவர் ஐயா விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு தமிழ்நாடு விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய இழப்பு, ஏழை எளிய பகுதி மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய இழப்பு. அவர் மீது மக்கள் நம்பிக்கை வைத்து மிகுந்த எதிர்பார்ப்போடு குமரி முதல் சென்னை வரையிலும் குறுகிய காலத்தில் அவர் அரசியல் கட்சியை துவக்கியிருந்தாலும் அவர் பெயர் எழுதப்படாத கிராமங்களே தமிழ்நாட்டில் இல்லை என்கிற நிலையை உருவாக்கி காட்டிய ஒரு புகழ்மிக்க தலைவராக, புகழ்மிகுந்த தலைவராக தமிழ்நாட்டில் விளங்கியவர். அவர் சமரசமற்று அவருடைய கொள்கை மக்களுக்கானது என்பதை எடுத்துரைத்ததே அவரது அரசியல் பின்னடைவுக்கு காரணமாக இருக்குமோ என்று தமிழக மக்கள் அஞ்சுகிற நிலையில் அவர் துணிவோடு அரசியல் பணியாற்றினார். அவர் இறப்பு என்பது யாராலும் ஈடு செய்ய முடியாத இழப்பாக அமைந்துவிட்டது. தொடர்ந்து விவசாயிகள் சங்கம் அவருடனும் அவர் குடும்பத்தாருடனும் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடையும் தொடர்ந்து ஈடுபாட்டோடு நட்புணர்வை பேணுவோம் என்பதை இந்த நேரத்தில் அவர் இறப்பில் சபதமேற்று வீர வணக்கம் சொல்லி அவரது இழந்து வாடுகிற குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை சொல்லி கண்ணீர் அஞ்சலியை செலுத்துகிறோம்.
மனித நேயமிக்க பண்பாளர், பாசமிகுந்த தொண்டர்களை பெற்ற கேப்டன் அவர்கள் இயற்கை எழுதியிருக்கிறார்கள். தேமுதிகவினுடைய தொண்டர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் செய்த சேவைகள், தமிழகத்துக்கு அவர் ஆற்றிய பணிகள் என்றும் திரைத்துறையிலும் சேர்த்து சொல்லுகிறேன், நினைவு கூறத்தக்கவைகள். அவருடைய சுவடுகளை பின்பற்றி அவருடைய தொண்டர்கள் பயணிக்க வேண்டும் என்று இந்த அனைத்திந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியின் சார்பாக என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.